Hi friends, welcome back to Vijis Cool Cooking. இன்றைக்கி நம்ம கிச்சனில் இட்லி தோசைக்கு ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு kuruma ரெசிபி, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து குறைவான பொருட்கள் வச்சு ரொம்ப ஈஸியாக சட்டுன்னு செஞ்சிடலாம். பிகினர்ஸ் கூட இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா சூப்பராக முதல் அட்டம்ப்ட்லேயே சூப்பராக செய்யலாம். இப்போ வாங்க இதை எப்படி செய்யலான்னு பார்த்துடலாமா? ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேன் வச்சுக்கோங்க. அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துட்டு ஒரு சின்ன துண்டு இஞ்சி தோல் சீவிட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு 5 பல் பூண்டை தோலை உரிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே காரத்துக்கு ஒரு 3 பச்சை மிளகாவை இது போல் உடச்சி சேர்த்துக்கோங்க. ஒரு 2 பெரிய வெங்காயத்தை இதை போல் கட் பண்ணிவிட்டு சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இதில் காரம் பார்த்திங்கன்னா பச்சை மிளகா தான், அதனால் உங்களுக்கு காரம் கூட குறைய நீங்கள் வந்து 3 பச்சை மிளகான்றது 4 கூட சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் இந்த அளவுக்கு கண்ணாடி பதம் வந்ததுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். பொட்டுக்கடலை இல்லை அப்படின்னா உங்களுக்கு கசகசா டேஸ்ட் பிடிக்கும்னா அது ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு 4 முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். இது மூணுத்தில் நீங்கள் எது வேணாலும் இதில் ஆட் பண்ணிக்கலாம், உங்களுக்கு ஆப்ஷனல் தான். இப்போ இது எல்லாமே லைட்டாக வதக்கிட்டு இதை நல்லா ஆற வச்சுட்டு தண்ணி விட்டு நல்லா அரைச்சி எடுத்து தனியாக ஒரு ஓரமாக எடுத்து வச்சுருங்க. நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா அரைக்கணும், இல்லைனா வந்து தெறிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ இது வந்து நாம் அரைச்சிட்டு இதை போல் எடுத்து வச்சிடலாம். இப்போ அரைச்சாச்சு, இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ kuruma எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் சூடானதும் 2 பட்டை 2 கிராம்பு சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தில் ஒரு அரை சைஸ் வந்து கட் பண்ணிவிட்டு சின்ன சின்னதாக இதில் சேர்த்துக்கோங்க. ஒரு வெங்காயம் முழுசாக தேவையில்லை, அரை போதும். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினதும் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை போட்டதுக்கப்புறமா 2 பழுத்த தக்காளி பழத்தை இதை போல் பொடியாக நறுக்கி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ தக்காளி நல்லா வந்து குழைய வெந்து வரணும், அந்த அளவுக்கு நம்ம வதக்கி எடுக்கணும். இப்போ தக்காளியெல்லாம் நல்லா குழைய வந்தாச்சு. இப்போ அடுத்ததாக நாம் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வெறும் தனி மிளகாய்த்தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம ஏற்கனவே பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் இதை நம்ம மிக்ஸ் பண்ணி எடுக்கலாம். இந்த பச்சை வாசனைலாம் போகணும், இந்த மிளகாய்த்தூள் மஞ்சத்தூள் இதெல்லாமே. இப்போ அடுத்ததாக நான் ஒரே ஒரு உருளைக்கிழங்கை வேக வச்சு மசிச்சு எடுத்து வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு நிறைய சேர்க்கக்கூடாது, ஒன்று இருந்தால் போதும். இப்போ உருளைக்கிழங்கையும் இந்த மசாலாவோட நல்லா வந்து சேர்த்துட்டு நல்லா எல்லாம் ஒன்று சேர நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம அரைச்ச பேஸ்ட்டு இதில் சேர்த்துக்கலாம். இந்த kuruma பார்த்திங்கன்னா ஈஸியாக நீங்கள் காலையில் கூட டிஃபனுக்கு சட்டுன்னு செஞ்சிடலாம். அந்த அளவுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் இந்த ஸ்டெப்பு.
ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு இந்த மசாலா எல்லாமே நல்லா ஒன்று சேர வதங்கி வந்துடுச்சு. இப்போ நாம் அரைச்ச பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பேஸ்ட்டை சேர்த்துட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். இது வந்து நம்ம பொட்டுக்கடலை சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சம் கெட்டியாக வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் நிறையவே நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு 2 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ இதை மீடியம் டு லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 10 நிமிஷம் நல்லா அந்த பச்சை வாசனைலாம் போகணும். நம்ம ஆல்ரெடி வதக்கி தான் சேர்த்துருக்கோம், இருந்தாலுமே பச்சை வாசனை வரும். அதனால் ஒரு 10 நிமிஷம் நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் போட்டுட்டு நல்லா கொதிக்க வச்சு நாம் வந்து அப்புறம் சர்வ் பண்ணலாம். இப்போ இந்த குருமாக்கு தேவையான அளவு உப்பு நீங்கள் சேர்த்துக்கோங்க. உப்பெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் நம்ம மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா வந்து கொதிக்க வச்சு எடுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா தெரியும் kuruma வந்து சூப்பராக நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சு. கன்சிஸ்டன்சி பாருங்கள். உருளைக்கிழங்கு இதில் இருக்கிறதே நம்மளுக்கு தெரியாது, ஏன்னா நம்ம வந்து ஒன்று தான் போட்டிருக்கோம். ஃபைனலாக கொத்தமல்லி தூவிட்டு நாம் குருமாவை இறக்கிடலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி தோசைக்கு ரொம்ப ஆப்டான இது kuruma. நல்லா சுட சுட இட்லி வச்சு நீங்கள் இந்த குருமாவை சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள். 2 இட்லி சாப்பிட்றவங்க கூட 10 இட்லிக்கு மேலே சாப்பிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை போல் நிறைய recipes நம்ம சேனலில் அவைலபிளாக இருக்குது. ப்ளேலிஸ்ட் தரேன், செக் பண்ணி பாருங்கள். கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கிறேன். Until then, bye from Viji. Thanks for வாட்சிங்.